அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா, மதிய நேரம் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் சாப்பிட்றான். பொங்கல் சட்னி, கடல சட்னி, பொங்கல். காட்டுறீங்களா? சாப்பிடுங்க. சூப்பராக இருக்குதா? சூப்பராக இருக்குன்றாப்புல. அப்படி போடக்கூடாது, வாயில் சாப்பிடணும். போடக்கூடாது. நீ எப்பவுமே சாப்பிட்ற மாதிரி சாப்பிடு சாமி. சாப்பிடுங்க. சூப்பரா? தொடக்கூடாது, தொடக்கூடாது. நம்ம கை கழுவிக்கலாம். பழைய துணி இருந்தாலும் எந்த துணியும் துடைக்கக்கூடாது. ஆ? ஆஹா, தப்பு. கம்முனு இருப்பாங்க. ஆ, நீ சாப்பிடு, சாப்பிடு. சைக்கிள் ஓட்டாதீங்க, கொஞ்ச நேரம் கம்முனு இருங்க. மயிலம்மா, சைக்கிள் ஓட்டாதீங்க, கம்முனு இருங்க. போதும், நிறுத்திடு. அப்புறம் ஓட்டலாம். ஆ? ஆ, ஆ, ஆ. ஆ, சரி. ஆ, சாப்பிடுங்க.
சூப்பர். Bad boy.
என்ன அது? மிளகா? சரி, சரி. நல்லா சாப்பிடலாம். சாப்பிட்டா சளியெல்லாம் போயிடும். சளி பிடிக்காது. முழுங்கிக்கோ அப்படி.
அப்பா, அப்பா.
சரி, போதும், போதும் மிளகு. ஆ. சாப்பாடு சாப்பிடுங்க. பொங்கல் எடுத்து சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க. ஆ, சரி. ஆ, அள்ளி சாப்பிடுங்க. பார்த்தீங்கன்னா, எவ்வளோ நேரம் வரைக்கும் விளையாடிட்டு மணி 1 மணிக்கு மேலே ஆகுது. இப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கே உட்காந்துனுக்குறாப்புல.
எல்லாம்
முன்னே நான் ரெண்டு வாட்டி சாப்பிட்டேன்.
அப்படிங்களா? ஸ்கூல் விட்டு விட்டவங்க, லீவ் விட்டதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் விளையாடினே தான் இருக்கிறாங்க. சிந்தாம் சாப்பிடுங்க மேல. ஏன் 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 சைக்கிள் அப்புறம் ஓட்டிக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் சாப்பிடுவா, சாப்பிட்டு வந்துரு. இங்கே பாரு, இங்கே பாரு, சாப்பிட்டு அப்புறமேட்டு விளையாடலாம், சரியா? ஆ, அப்புறம் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். இது அப்புறம் அப்புறம் ஓட்டிக்கலாம். சைக்கிள் வாங்கி தரேன், நீ சாப்பிட. ஆ, யாரு யார் ஓட்டி தர சொல்கிறது தப்பா? ஆ சரி, வாங்க வாங்க, சாப்பிடுங்க வாங்க. போதும், சாப்பிடுங்க. சாப்பாடு பாரு அப்படிங்குது, அப்புறமேட்டு ஓட்டிக்கலாம் வா. ஆ வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. பாய் சொல்கிறீங்களா? பாய் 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 பாய். ஆ, சாப்பிடுங்க, உட்காந்து சாப்பிடுங்க.